தமிழ் தமிழ் மொழியோட சிறப்பு. பிற மொழி சொற்கள் வெறுமனே உருவத்தை மட்டுமே காட்டும். தமிழ் மொழி சொற்கள் உருவத்தையும் பருவத்தையும் சேர்த்து காட்டக்கூடியன. பன்னிரு அந்த பருவ பட்டியலை பார்க்கலாம். பாலன் ஏழு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைக்கு பாலன், மீலி பத்து வயதுக்கு கீழ், மறவோன் பதினான்கு வயது, திரளோன் பதினான்கு, காளை பதினெட்டு, விடலை முப்பது வயதுக்கு கீழ், முதுமகன் முப்பது வயதுக்கு மேல். ஏழு பருவம்: பிள்ளை பருவம், குழந்தை பருவம், சிறுவன் பாலப்பருவம், பையன் பள்ளி பருவம், காளை காதற் பருவம், தலைவன் குடும்பப் பருவம், முதியோன் தளர்ச்சி பருவம், கிழவன் மூப்பு பருவம். இதே போன்று பெண்களுக்கான ஏழு பருவம்: பேதை ஐந்து வயதுக்கு கீழ், பெதும்பை பத்து வயதுக்கு கீழ், மங்கை பதினாறு வயது, மடந்தை இருபத்தி அஞ்சு, அரிவை முப்பது, தெரிவை முப்பத்தஞ்சு, பேரிளம் பெண் ஐம்பத்தைந்து வயதுக்கு கீழ். தமிழ், இந்த தமிழின் இந்த மொழி புலமை.